இன்றைக்கி உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். மிக்சர் கப்பில் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிடுங்க. சின்ன பீஸ் இஞ்சி, 4-5 பல் பூண்டு, ஒரு கடாய் வைங்க ஸ்டவ்வில். கடாய் சூடானோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் ஜீரகம். அந்த வெங்காயத்தை அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை நம்ம இதில் போட்டுடணும், கொட்டிடணும். வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு அது நல்லா சாட்டே பண்ணணும். கோல்டன் ப்ரௌன் ஆகுதட்டி சாட்டே பண்ணணும். ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சர் ஜாரில் நல்லா பல்ப் எடுத்து அதை போட்டுருங்க. இதில் ஒரு வெங்காயம், 3 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் தனியா பவுடர், ஒரு டீஸ்பூன் வத்தல் பவுடர், ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், ஒரு டீஸ்பூன் Garam masala. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போத்தட்டியும் மசாலாக்க குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த மிக்சர் ஜாரில் தண்ணியை ஊற்றி நல்லா அதை இது பண்ணி அந்த தண்ணியை இதில் போட்டுருங்க. கிரேவிக்கு இன்னும் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் பாயில் வரட்டும். பாயில் வந்தது உடனே வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க, க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்க அதில் போட்டு பட்டாணியும் போட்டுடணும். பட்டாணியும் நிறையா குவான்டிட்டி கொஞ்சம் கம்பேர் பண்ணால் நிறையா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டியில் இருந்தால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கோட அது நல்லா குக்காக விடணும். நல்லா பாயில் ஆகும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் பாயில் ஆகிற அளவுக்கு குக்காக விடணும். மூடி போட்டு குக் பண்ணுங்க. கொஞ்சம் கசூரி மேத்தி போட்டுக்கிடுங்க. அதில் அரை டீஸ்பூன் நல்லா இது பண்ணி கொத்தமல்லி வேணால் போட்டுக்கலாம். திரும்ப மூடி வச்சு ரெடி ஆகிட்டு நம்ம Aloo Matar மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம்.
இது பூரி கூட, சப்பாத்தி கூட, வேறு ரைஸ் கூட நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.